நீங்கள் எந்த ஊர்? நான் செந்துறை. எந்த ஊருன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க இவ்வளோ நேரம். நாளைக்கு சைவ சமையல் தான் சிஸ்டர். எங்கள் வீட்டில் புத்தாண்டு அமாவாசைன்னு சொல்லிக்கிறாங்க. இல்லை, இங்கே நான் ஒரு மருந்து சாப்பிட்றேன். அது ஒரு 3 நாளைக்கு அந்த மருந்து. இன்னைக்கு சாப்பிட்டேன், நாளைக்கு சாப்பிடணும், நாளான்னைக்கு சாப்பிடணும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வரையும் நான்வெஜ்ஜு கிடையாது. நேற்று நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டேன். ஸோ அதனால் நாளைக்கு நான்வெஜ்ஜு இல்லை. ஆமாடி, நான் வந்துட்டேன் வந்துட்டேன். முடிச்சிட்டேன் எல்லா வேலையும். சாப்பிட்டுட்டேன். உடனே உட்காந்து உங்கள்கிட்ட பேசதான் போகிறேன். ஐயோ வாடி இருக்கு. அமுல் பேபியா? நானா? சுப்பிரமணி சரண்யம்மா எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன் சுப்பிரமணி அண்ணா. லைவில் மெசேஜ் பண்ணுற செல்லம். வாழ்க்கையில் என்ன பண்ணுறீங்க? இப்போ என்னட்ட மெசேஜ் பண்ணுறீங்கன்னு தெரியும். உங்களோட இந்த லைஃப்பில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை பசங்க? என்ன படிச்சிருக்கீங்க? ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஷப்பா என்னால் வர வர ஒரு நிமிஷம்.
என்ன? அப்பா, இந்த கிச்சனில் நின்று ஐயோ, இருங்க, வரேன் வரேன் வரேன். உட்காந்துடுறேன், ஒரு இடத்துல செட்டில் ஆகிடுறேன். அப்புறமே உங்கள் மெசேஜுக்குலாம் ரிப்ளை பண்ணுறேன். என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே சரண்யா, ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னீங்க, கேட்கவே இல்லை இன்ன வரைக்கும். ஆமாம்ல, நான் தான் சொன்னேன்ல சுப்பிரமணி அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, சரண்யா நான் யூடியூப்பு அப்படின்னு சொல்லணும். அப்போ தானே எனக்கு தெரியும். அதில் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. காலையில் பொங்கல், அப்புறம் சைவ சமையல் பொங்கல். ஓகே, சைவம் தான் கஷ்டமாக இருக்குது சிஸ்டர். இருங்க, நான் ஒரு இடத்துல செட்டில் ஆயிடுறேன். உட்காந்துட்டேனா? ஓகே, உட்காந்துட்டேன்.